Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது என்ன மாதிரி டாபிக்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மகா சித்ரா பௌர்ணமி நாளானது வருதுங்க. ஸோ இந்த சிறப்புமிக்க நாள் என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஸோ இந்த மகா சித்ரா பௌர்ணமி நாள் அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டமே ஏற்படாது அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் இருக்கவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மகா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்த செய்து பாருங்க. அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல மாற்றங்களை சந்திக்கலாம். ஸோ எந்த மாதிரி விஷயத்தை செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் பணத்தோட தேவை ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. பணம் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் வாழ முடியாது அப்படின்ற சூழ்நிலையும் நிறையவே உருவாயிருக்கு. ஸோ பணத்தோட தேவை இன்னைக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த பணம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில பல கஷ்டத்தை பல துன்பங்களை தந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேர் இந்த பண கஷ்டத்தால மீண்டு வராம நிறைய சூழல்ல மாட்டிக்கிட்டும் இன்னமும் இருந்திருக்காங்க. ஸோ உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்த செய்து பாருங்க. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா பணம் தான் ஃபஸ்ட்டு அப்படின்ற முடிவுக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. பணம் இருந்தால் மட்டுமே தாங்க மதிப்பு மரியாதை கூட இன்றைய காலகட்டத்தில் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ பணத்தோட தேவை இப்போ அதிகமாக இருக்கிறதுனால பண கஷ்டமும் அதுக்கு ஈக்குவலாக அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நிறைய பேருடைய வாழ்க்கையில் இன்னமும் பண கஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்து கொண்டே தாங்க இருந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு வராமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மகா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்த செய்து பாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைய சூழலில் பணம் இன்றி நம்மளால் ஒரு சிறிய பொருளை கூட வாங்க முடியாது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பண கஷ்டத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டா கூட அந்த பொருளை வாங்க முடியாத சூழ்நிலைகளும் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா இப்படி பணத்தின் தேவை என்பது எல்லா இடங்களிலும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் பார்த்தீங்கன்னா அனைவருமே பணம் சம்பாதிக்க விடாமுயற்சி எடுக்கிறாங்க. அதாவது நிறைய பேர் பல கடின உழைப்பை உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஆனால் உழைப்புக்கு ஏற்ற பலன் முழுமையாக கிடைக்கிறதில்ல. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இரவு பகல் பாராமல் கடுமையாக உழைச்சி கொண்டே தாங்க இருக்கிறாங்க. அப்போ கூட அவங்களுக்கு பண கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியுடன் அதிர்ஷ்டமும் இருந்தால் மட்டுமே நமக்கு தேவையான பணம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இன்றைய காலகட்டத்தில் நமக்கு உழைத்தா பணம் முழுவதும் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் நம்பிக்கையாக இருக்காங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் இந்த நம்பிக்கையும் விடாமுயற்சியை மட்டும் வைத்து கொண்டு உழைத்து கொண்டே இருக்காங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்பிக்கை விடாமுயற்சியை மட்டும் வைத்து உங்களால் பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு அதுக்கான அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி பணத்தோட தேவை அதிகமாக இருக்கிறதுனால நிறைய சிந்தனை செய்வீங்க. அதே மாதிரி நிறையா விடாமுயற்சியும் மேற்கொள்ளுவீங்க. ஆனால் என்னதான் பண்ணாலும் நீங்கள் நினைத்த அளவுக்கு உங்களுக்கு பணம் கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் எப்போ திரும்ப எப்போ வரும் அப்படின்னு நிறைய பேர் இன்னமும் எதிர்பார்த்து கொண்டே உழைத்து கொண்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த சிந்தனைக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு நம்பிக்கை, நேர்மை இது எல்லாமே வைத்து உழைத்து கொண்டே இருக்கீங்க. ஆனால் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஒரு பூஜையை நீங்கள் செய்யணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 23ஆம் தேதி வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஒரு பூஜை பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டமே வராது அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ஸோ எந்த மாதிரி பூஜை எப்படி செய்யணும், சரியான நேரத்தில் எப்படி செய்யறது, எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதிர்ஷ்டத்தை உங்கள் பக்கம் வர வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மகா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பண வரவு அதிகரிக்கவும் இந்த மகா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. ஸோ இந்த மகா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு உங்கள் வீட்டில் எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையை முதல்ல சுத்தம் செய்து வைத்துக்கொள்ளுங்க. சுத்தம் செய்த பின்னர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கடவுள் ஃபோட்டோ எல்லாத்துக்குமே பூக்களால் அலங்காரம் செய்து வைத்திடுங்க. அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஒன்றை ஏற்றி வைத்து கொள்ளுங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 ரூபாய் நாணயமும் ஒரு வசம்பு துண்டையும் எடுத்துக்கொள்ளுங்க. இது ரெண்டையுமே இந்த பூஜைக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் மற்றும் வசம்பு துண்டு இந்த இரண்டையும் உங்கள் கைகளால் வைத்துக்கொண்டு பௌர்ணமி நிலவை பார்த்தீங்கன்னா கை கூப்பி வணங்கணுங்க. இப்படி வணங்கும் போது உங்களுடைய பிரார்த்தனையை வந்து மனதில் வைத்துக்கொண்டு வணங்கணுங்க. அதாவது மனதார நம்பிக்கையோடு இந்த பிரார்த்தனையை நீங்கள் செய்யணுங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வைத்துக்குள்ள இந்த 1 ரூபாய் நாணயம் மற்றும் வசம்பு இரண்டையும் ஒரு மஞ்சள் துணியில் வைத்து நன்கு முடிந்து கொள்ளலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல இந்த முடிந்து வைக்கக்கூடிய மஞ்சள் துணியை வைக்கலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல பணப்புழக்கம் அதிகமாக புழங்குறீங்களோ அந்த இடத்துல வைக்கலாங்க. நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துல வைக்கலாங்க, உங்கள் வீட்டில் பீரோவில் கூட வைக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். ஆனால் அது பணம் புழங்குற இடமா மட்டுமே இருக்கணுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வசம்புக்கு வசிய சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் வசம்பிற்கு வசிய சக்தி அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் பணம் புழங்குற இடத்துல இந்த வசம்பு வைக்கிறதுனால அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு நன்மையை அளிக்கக்கூடிய பலனாக மட்டுமே உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மகா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் செய்கிறதுனால மட்டுமே இந்த பரிகாரம் ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எந்த பரிகாரத்தை செஞ்சால் நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீர்ந்து போயிடும் அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.